வணக்கம், என் பேர் வந்து சரவணன். நம்ம இப்போ எந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம்னா கொக்கோ டவுன்ங்கிற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்ல நிறைய அம்யூனிட்டிஸ், நிறைய டெவலப்மெண்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்கோம், என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ப்ராஜெக்ட் போய் பார்க்கலாம். நம்ம இப்போ கிணத்துக்கடவு ப்ராஜெக்ட்ல கொக்கோ டவுன் ப்ராஜெக்ட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம். இந்த ஆர்ச் வந்து கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக கொடுத்துருக்கோம். பெரிய ஒரு அரண்மனையில கொடுத்துருக்க என்ட்ரன்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த என்ட்ரன்ஸ்ல கார் வர்ற மாதிரியும் டூ வீலர் வர்ற மாதிரி ரெண்டு வே கொடுத்துருக்கோம். அது போக உள்ள நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள வந்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபீட்ல ஒரு பெரிய தார் ரோடு இருக்கு. அந்த ஃபார்ட்டி ஃபீட் தார் ரோட்ல இருந்து நீங்க மறுபடியும் உள்ள வரும்போது ஒரு சிக்ஸ்டி ஃபீட்ல ஒரு பெரிய கனெக்டிவிட்டி ரோடு இருக்கு. ஸோ நீங்க கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல எவ்வளவு பெரிய லேஅவுட்ஸ், எவ்வளவு லேஅவுட்ஸ் நீங்க பார்த்தாலும் ஒரு சிக்ஸ்டி ஃபீட் தார் ரோடு உள்ள கம்யூனிட்டி டெஃபினெட்லி கண்டிப்பா கிடையாது. நிறைய பேர் நம்ம கிட்ட என்கொயரி பண்ணும்போது சிக்ஸ்டி ஃபீட் ரோடா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கம்பல்சரி ஒரு பெரிய தார் ரோடு நம்ம போட்டிருக்கோம். நீங்க வீடியோலயும் பார்க்கலாம், பிளஸ் வந்து நேர்லயே வந்து விசிட் பண்ணி பாருங்க. Sixty feet tar road plus forty feet தார் ரோடு பண்ணிருக்கோம். அது இல்லாம ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்கோம். கோயில் எதுக்காகனா இப்ப நிறைய கம்யூனிட்டியில இருக்கிறவங்க ஒரு இறைவன் அருள் பெறணும், ஒரு பர்த்டே செலிப்ரேஷன், ஏதாவது ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கோயிலுக்கு போகணும்னா ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகணும். பட் நம்ம கம்யூனிட்டியில ஒரு நல்ல கோயில் கட்டியிருக்கோம். நீங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணா நம்ம கோயிலே போய் சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆடிட்டோரியம் பண்ணியிருக்கோம், ஓப்பன் ஆடிட்டோரியம். ஸோ ஓப்பன் ஆடிட்டோரியத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கலாம். அதுல நீங்க ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ ஒரு கல்யாணம்னாலோ என்ன வேணாலும் நீங்க செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். வெளியில போய் ஒரு மகால் தேடி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் வீடு கொண்ட ஒரு கம்யூனிட்டிக்குள்ள ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் நல்லா பிரம்மாண்டமா பண்ணிருக்கோம். நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு கிரிக்கெட் டர்ஃப் பண்ணிருக்கோம். ஸோ கிரிக்கெட் டர்ஃப் எதுக்கான இன்னைக்கு இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸ் கிரிக்கெட் மேல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. வெளியில போய் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணி போய் கிரிக்கெட் விளையாண்டுட்டு வர்றாங்க. ஸோ அந்த டிஃபிகல்ட்டி இருக்கக்கூடாதுங்கிறக்காக ஒரு நல்ல கிரிக்கெட் டர்ஃப் டெவலப் பண்ணிருக்கோம். நீங்க ரெகுலரா இதுல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கம்யூனிட்டியில இருக்கிறவங்க எல்லாம். ஸோ அதுக்கு பக்கத்துல ஒரு ஓப்பன் ஜிம் ஒன்று பண்றோம். அதுக்கு பக்கத்துல ஒரு சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் பண்றோம். சில்ட்ரன்ஸ் பிளே பார்க்ல குழந்தைங்க விளையாடுறது, பெரியவங்க வாக் பண்றது எல்லாமே ப்ராப்பரா டெவலப் பண்றோம். அதுக்கு பக்கத்துல கடைசியா ஒரு வாட்டர் டேங்க் பக்கத்துல மல்டி பர்பஸ் பார்க் ஒன்று பண்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஷட்டில் கார்க் விளையாடலாம், பிளஸ் வந்து பாஸ்கெட் பாலு, பிளஸ் ஜிம்மு, பெரியவங்க ரெஸ்டபிள் ஏரியா, வாக்கிங் போறது எல்லாமே பண்ணலாம். ஸோ அந்த கம்யூனிட்டிக்குள்ள நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வெளியில போய் அப்ரோச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே இந்த கம்யூனிட்டிக்குள்ள நம்ம டெவலப் பண்ணிருக்கோம். ஸோ அது இல்லாம ஒரு ஒரு லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருவோம். அது இல்லாம நல்ல தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருவோம். அதே மாதிரி பெரிய மலைகள் போகும்போது ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ் தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சின்ன தண்ணி சொட்டு கூட நம்ம வெளியில சைட்டுக்குள்ள நிக்காம வெளியில அவுட்லெட் போறது மாதிரி அதை ப்ராப்பரா பண்ணிருக்கோம். அது இல்லாம ஃபுல்லி காம்பவுண்டட் ஃபென்சிங் பண்ணி சேஃப் அண்ட் செக்யூரா பண்ணிருக்கோம். Twenty four into seven security ஃபெசிலிட்டிஸோட கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்கோம். அது இல்லாமல் த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் நம்ம வீடு கட்டி நம்ம இபி கனெக்ஷன் எடுத்தோம்னா டேரக்டா நம்ம வீட்டுக்கு தனியாக ஒரு இபி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில் ஏரியா. நீங்கள் இண்டிவிஜுவலாக போர்வெல் போகிறதா இருந்தாலும் ஒரு ஒன் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டுக்குள்ள தண்ணி நல்லா இருக்கும்.
நீங்கள் நார்மல் இண்டிவிஜுவல் போர்வெல் போடுறதாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி நியர்பைல ஸ்கூல் காலேஜஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் நொய்யல் ஸ்கூல் நம்ம காம்பவுண்ட் ஒட்ட மாதிரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல இருக்குது. அது இல்லாமல் அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம சைட்டுக்கு வரணும்னா காலேஜ் தாண்டி தான் வருவீங்க. ஸோ நம்ம சைட்ல இருந்து ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. பக்கத்துல இன்னும் பெரிய காலேஜஸ்னா கற்பகம் காலேஜ் இருக்கு, இந்துஸ்தான் காலேஜ் இருக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் ரொம்ப நியர்பைல இருக்கு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நீங்க ரீச் பண்ணிடலாம். அது போக மிக பிரம்மாண்டமா கோயம்புத்தூரோட மிகப்பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க்கு நம்ம கொச்சின் பைபாஸ்ல எல்என்டி காரங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க. மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் ரெக்ரூட் பண்ண போறாங்க. ஸோ அந்த ஐடி பார்க்ல இருந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நீங்க ரீச் ஆகிற மாதிரி நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல நீங்க லேண்டு இன்வெஸ்ட் பண்ணாலும் வீடு கட்டினாலும் நல்ல அப்ரிசியேஷன் ஆகும். ஏன்னா ஐடி கோயம்புத்தூர் பெரிய ஐடி கப் இங்கே தான் வரப்போகுது. ஸோ கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல ஒரு மிகப்பெரிய டவுன்ஷிப்னு நம்ம கொக்கோ டவுனை சொல்லலாம். ஓகே, இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறவங்க இமேஜை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னா, ஸோ இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், நம்ம மிடில் இருக்கிறவங்களுக்குலாம் இது வாங்க முடியாது, ஒரு சின்ன இடம் வாங்கணும் கூட சொன்னால் ரொம்ப பட்ஜெட் அதிகமாக இருக்கும்னு ஒரு ஃபீல் இருக்கும். டெஃபினெட்லி கிடையாது. சைட்டு நம்ம ஃப்ரீலான்சிங்கில் சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம். இவ்வளோ அம்யூனிட்டிஸில் சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரூவாய்க்கு நீங்கள் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி கூட ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல முடியாது. அதே மாதிரி வீடு சிங்கிள் பெட்ரூம் பத்தொன்பது லட்ச ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். டபுள் பெட்ரூம் இருபத்தி எட்டு லட்ச ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். ட்ரிபிள் பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் வில்லா ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்லேருந்து நம்ம பண்ணிக்கலாம். ஃபோர் பெட்ரூம் வீடு அதே டியூப்ளெக்ஸ் வில்லா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வீடு நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கட்டி கொடுப்போம். நம்ம இப்படி தான் கட்டணும்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் பிளாட் மட்டும் வாங்கிக்கலாம். பிளாட் வாங்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆள் வச்சு கட்டுறதா கட்டிக்கலாம். நம்ம ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இடமா வேணாலும் வாங்கிக்கலாம், வீடாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் சென்ஸ்லேருந்து இருக்கு. Minimum one and half cents, maximum நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குவாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எதுக்காகனா நம்ம கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, ரிட்டைர்மெண்ட் பர்சன். ஸோ ஒரு ஏதோ ஒரு இதில் முதலீடு போடணும். இன்னைக்கு ஒரு கோல்டோ ஷேர் மார்க்கெட்டோ தாண்டி கோயம்புத்தூர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறதுல மிகப்பெரிய கனவா நிறைய பேருக்கு இருக்கு. சென்னை பெங்களூர் இருக்கவங்க, வேற எங்கே இருக்கவங்க நல்லா இருந்தாலும். ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டிகளை வாங்கும் போது தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு மிகப்பெரிய அப்ரிஷன் ஆகும். என்ன காரணம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளாட்ஸ் இருக்கு. இதுக்குள்ள மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வில்லாஸ் நம்ம கட்ட போறோம். ஸோ வீடுகள் ஆகும்போது உங்களுடைய ப்ராப்பர்ட்டினுடைய வேல்யூ நல்ல அப்ரிஷியேஷன் ஆகும். ஸோ நிறைய இடத்துல இடமா வித்துட்டு போவாங்க, நம்ம அப்படி பண்ணல. ஸோ மினிமம் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வில்லாஸ் கொண்டு வரோம். ஸோ வீடுகள் வரும்போது நீங்க வாங்கின ப்ராப்பர்ட்டியுடைய வேல்யூவும் டோட்டலாக அப்ரிஷியேஷன் ஆயிரும். நாளைக்கு வீடு கட்டவங்க உங்க ப்ராப்பர்ட்டி கேட்கலாம், உங்க சொந்தக்காரங்க கேட்கலாம். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுடைய முதலீடு நல்ல அப்ரிஷியேஷன் வாங்கணும்னா இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிக்குள்ள ஒரு அறுபது அடி ரோடு, ஒரு கோயில் இருக்குது, ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் இணைந்த ஒரு கம்யூனிட்டிக்குள்ள உங்க ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது நல்ல அப்ரிஷியேஷன் கிடைக்கும். சப்போஸ் நீங்க பிளாட் மட்டும் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா அதுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் நீங்க லோன் வாங்கிக்கலாம். வீடா பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரலும் லோன் வாங்கிக்கலாம். ஸோ நீங்க ப்ராப்பர்ட்டியை நான் சொன்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கா, நல்லா டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்களா, நியர்பைல அவங்க சொன்னது எல்லாமே இருக்கான்னு கம்பல்சரி ஒரு டைம் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரீ டைம்ல கம்பல்சரி விசிட் பண்ணி நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கான்னு சொல்லி ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னும் இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ப்ராப்பரான ஒரு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கம்பல்சரி கொடுக்க முடியும். ஸோ நான் சொன்னது தவிர வேற ஏதாவது உங்களுக்கு விருப்பப்படுற வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன், இதுக்கு மேல வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும். ஸோ சைட்டை பத்தியான எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேல வேற ஏதாவது மோர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் தெளிவா எங்களால கொடுக்க முடியும். வணக்கம், நன்றி.